வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து Rajrudraksha அந்த வீடியோ கலெக்ஷன்லேருந்து நான் ராஜ்குமார் பேசுகிறேன். ஏற்கனவே என்னோடய வீடியோலாம் நிறையா பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க இதிலேருந்து ஒரு பெரிய தொகுப்பாக நான் இப்போ சேர்த்துருக்கேன். இதை பாருங்கள், இது வந்து தொடக்க வீடியோவாக இருக்கிறனால ஆரம்பத்தில் ருத்ராட்ச மரத்தில் இருக்கிறதுலேருந்தே நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதெல்லாம் பார்க்க உங்களுக்கு பெரிய மரமாக தெரியுதா சின்ன மரமாக தெரியுதான்னு பாருங்கள். ரொம்ப சின்ன மரம், பயப்பட வேண்டாம். இதெல்லாம் வந்து பெரும்பாலும் நம்ம வீட்டுக்கு எதிரே நம்ம வைக்கக்கூடிய மரங்களாக தான் இருக்கும். பல அதிக வருடங்களுக்கு அப்புறம் பார்க்கும்போது அது என்ன பெரிய ஆலமரம் மாதிரி இருக்கலாம். இப்போதைக்கு ஒரு சின்ன மரமாக தான் இருக்குது. அந்த சின்ன மரத்துலேயே நம்மளுக்கு இவ்வளோ காய்கள் கிடைக்கும் நமக்கு. நம்ம பாருங்கள், இப்போ இது வந்து வருஷத்தை முழுதும் காய்க்கக்கூடிய மரம். இதை இப்போ நம்ம இதை வந்து சேகரித்து வச்சுருக்கோம். சேகரித்து ஒன்று ஒன்றா எடுத்து அதுக்கப்புறம் சுத்தப்படுத்தி பாருங்கள். இது ரொம்ப சுலபமான வழி கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு இதெல்லாம் ஒவ்வொன்றும் நம்ம தனிப்படையாக கைப்பட ஒவ்வொன்றும் கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து சேகரித்து வச்சது. இப்போ இந்த விதையை நம்ம எடுத்து வச்சுருக்கிறது வந்து இதிலேருந்து விதையை எடுக்கிறதுக்காக நான் சேகரித்து வச்சுருந்தேன். இதை பாருங்கள், விதை இது. இந்த விதையை எடுத்ததுக்கப்புறம் இதிலேருந்து நம்ம நட்டு வைக்கிறோம். இதை நட்டு வச்சு வருமானு வராதான்னு தெரியாது. ஆனால் சிவன் மனசில் வச்சு இந்த விதையை வந்து நான் முளைக்க வச்சேன். அமோக விளைச்சலாக வந்திருக்கு பாருங்க, அமோக விளைச்சல். ஒவ்வொரு செடியும் ஆரம்பத்துலேருந்து ரொம்ப கவனித்து வச்சுது. இதை பற்றி நம்ம எப்படி வளர்ப்பாங்கன்னு கூட தெரியாத மரமாக இருந்தது. ஆனால் ஒவ்வொரு விதையை போட்டு நம்ம வளர்த்ததுக்கப்புறம் தானாக ஒவ்வொன்றுமே ரொம்ப ஈஸியாக வந்துச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். அது கண்டிப்பாக இதோட வளரும் போது இதோட அழகை பார்க்குறதுக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. ஒன்று வளருமான்னு நினச்சேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ வளர்ந்துருக்கு வீட்டில். இதை வந்து என்னோடய வீட்டு மொட்டை மாடியில் தான் நான் வச்சுருக்கேன். இந்த மரங்களெல்லாம் நீங்களே பார்க்கும்போது மொட்டை மாடி எந்த அளவுக்கு வெயில் இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். எதுவுமே தெரியாமல் வளர்த்ததுனால ஆரம்பத்தில் ரொம்ப குழப்படியாக இருந்தது, எப்படி இது வளர்க்க போகிறோம் அப்படின்னு. சில நேரங்களில் வந்து சில படுதாக்களை வந்து வெயில் காலத்தில் வந்து படுதாக்களை மறைச்சி வச்சு வளர்த்தேன் ஆரம்ப கட்டத்தில். அப்புறம் ஓரளவுக்கு வந்தோடனே படுதாவே வைக்க முடியல, மொட்டை வெயிலே விட்டுட்டேன். வெயில் நல்லா வெயில் இருந்தாலும் அது அழகாக வந்திருக்கு.
எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்கள். என்னென்னா செடியெல்லாம் வளர்க்கும் போது, இந்த மாதிரி மரங்கள் நம்ம வளர்க்கும் போது மரத்தில் வந்து நம்ம அதிக கவனிப்பு நம்ம வச்சுருந்தோமா மரங்களும் வந்து அவ்வளோ செழிப்பாக வளருங்க. இதுதாங்க அதுக்கு உதாரணம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது நல்லா தெரியும் பாருங்க. இப்போ இந்த வீடியோலாம் எடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் இருக்கும்போது இந்த வீடியோ எடுத்தது நான். 2-3 மாதத்தில் இந்த அளவுக்கு வந்திருக்கு. முத முத நடும்போது கண்டிப்பாக நான் நினச்சேன், செடியை வந்து கண்டிப்பாக ஒரு சிவன் கோயிலுக்கு தான் நம்ம கொடுக்கணும், அங்கே தான் அது வளரணும் அப்படின்னு நினச்சி நான் நட்டேன். நட்டதுக்கப்புறம் இவ்வளோ வந்துருச்சு. நான் ஒரு செடியை கொடுக்குறேன்னு நினச்சேன். ஆனால் இவ்வளோ வந்ததுக்கப்புறம் மொதல் வாட்டியாக ஒத்த படையாக இல்லாமல் 3ஆக கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு ஒரு சிவன் கோயிலில் 2 கொடுத்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு அம்மன் கோயிலில் 1 கொடுத்தேன். எடுத்து எடுத்து வச்சதை நான் அடுத்த ஒரு வீடியோ அடுத்த பாகத்தில் நீங்கள் பார்க்கலாம். இதை வளர்க்குறதுக்கு வந்து நம்ம இடையில வந்து ரொம்ப ஃபெர்டிலைசர் அது இதுன்னு நம்ம உரம் போடணும்னு நம்ம கவலைப்பட வேணாம். நான் வந்து இதுக்கு எந்த மாதிரி மண் எந்த மாதிரி உரம் போடணும்னு கூட யோசிக்கலை. வளருது, வளரும் போது அப்படியே அது எப்படி என்னென்ன நமக்கு வாய்ப்பு இருக்கோ அது எப்படி போடுன்னு சொல்லிட்டு மாட்டு சாணம் தான் நான் யூஸ் பண்ணேன். மாட்டு சாணம், பழைய மாட்டு சாணம், அதாவது புது மாட்டு சாணம் இல்லாமல் ஒரு வாரம் 2 வாரம் கழித்து அதை வந்து வாளியில் வச்சுருந்துட்டு அதுதான் போடுவோம். அது பத்தாததுக்கு என்ன பண்ணுவோன்னா, அந்த காய்கறிகள் உள்ள அந்த தண்ணியில் ஊற வச்சுட்டு சில காய்கறிகள், பழங்கள், வாழைப்பழங்கள் இதெல்லாம் வந்து ஊற வச்சுட்டு இதிலேருந்து தண்ணியை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த செடிகளுக்கு நாங்கள் ஊற்றுவோம். இதுதாங்க நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, அந்த 3 செடி வந்து நான் சிவன் கோயிலுக்கு கொடுக்குறதா நான் வேண்டிகிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு. ஸோ அதன்படி இந்த மரங்களை வந்து நாங்கள் சிவன் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இங்கே எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து விடிய காலையில் இந்த மரங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 மாதம் இருக்கும். 5 மாதத்துக்கு அப்புறம் இந்த அளவுக்கு வளர்ந்தது. இதை வளர்ந்தோடனே மொதல் வேலையாக எனக்கு சிவன் கோயிலில் போயிட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம். அந்த சிவன் கோயில் வந்து அப்போ தான் மொத மொத கும்பாபிஷேகம் செய்கிறாங்க. புது கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்கிறாங்க. எனக்கு நல்ல வாய்ப்பு கிடச்சிது அந்த கோயிலுக்கு கொடுக்குற மாதிரி. ஸோ அன்னைக்கு கும்பாபிஷேகம் செஞ்சு முடித்த அன்னைக்கு நாங்கள் போய் இந்த மரங்களை வந்து அந்த கோயிலுக்கு தானமாக கொடுத்தோம்.
எவ்வளோ அழகாக செழிப்பாக இருக்குது பாருங்கள். நீங்கள் நினைக்கலாம் அவ்வளோ செடிகளை வச்சுருக்குமே, இதெல்லாம் வச்சு என்ன பண்ண போகிறேன்னு. உற்பத்தி பண்ணியாச்சு. நீங்கள் கேள்வி கேட்ட மாதிரி தான் நானும் யோசிக்கிறேன். உற்பத்தி பண்ணியாச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இதை வந்து ஒரு விற்பனை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இதை சில மரங்களை வந்து நான் விற்கவும் செஞ்சேன். நல்ல உள்ளம் கொண்டவங்க வந்து எங்களை தொடர்பு கொண்டாங்க. தொடர்பு கொண்டு சில மரங்களை வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. சிலர் வந்து கோயிலுக்கு கொடுத்துருக்காங்க, சிலர் வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு கிஃப்டாக கொடுத்துருக்காங்க, சிலர் அவங்க கோயிலுக்கு தானமாகவும் கொடுத்தது இல்லாமல் அவங்க வீட்டிலையும் வளர்க்குறதுக்கு வாங்கிட்டு போனாங்க. எல்லாம் நல்லா வந்திருக்கும் இப்போதைக்கு. இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் இருக்குங்க. இந்த மரம்லாம் எடுக்கும்போது 6 மாதம் இருக்கும். நீங்கள் பார்க்கலாம் இடையில இடையில சின்னதுன்னு இருக்குன்னு. நான் தொடர்ச்சியாக அப்பப்போ அது வளர்த்து வந்துக்கிட்டே இருந்தேன். அதை பாருங்கள், இதெல்லாம் தொடர்ச்சியாக நான் விதையிலேருந்து அடுத்தடுத்து வளரக்கூடிய செடிகள்லாம் இது அப்படியே தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட எனக்கு இப்போ இருக்கிறது வந்து ஒரு 100 செடிகள் இருக்கும். இங்கே இருக்கிறது வந்து ஒரு 100 மரங்கள் இருக்கும். 100 மரங்களில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிட்ட நாங்கள் விற்றுருப்போம் இது வரைக்கும். சிவன் கோயிலுக்கு மட்டுமே இல்லாமல் மற்ற மற்ற கோயிலுங்களுக்கும் நாங்கள் எந்த கோயிலுக்கு நினைக்கிறோமோ அந்த கோயிலுக்கு போய் நாங்கள் கொடுத்துருக்கோம். எங்களோட குடும்ப பங்காக நாங்கள் அது இந்த வேலையை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்னோட ஒரே குறிக்கோள் என்னென்னா, இந்த மரங்கள் வந்து ருத்ராட்ச மரங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு அரிய மரமாக இருக்கக்கூடாது. இதுதான் என்னோட முழு நோக்கம். ருத்ராட்ச மரம் வந்து இனிமேல் வந்து அரிய மரமாக இருக்கக்கூடாது, எல்லா இடத்துலையும் இருக்கணும் அப்படின்னு ஒரு நோக்கத்தோடு நான் நட்டு வச்சுருக்கேன் அந்த மரங்களை. அதனால தானமும் கோயிலுக்காக கொடுக்குறேன். வீட்டில் வேண்டி வளர்க்குறவங்க, இடம் இருக்கிறவங்க கண்டிப்பாக என்னை தொடர்பு கொண்டு இந்த மரங்களை வந்து வாங்கிட்டு போயிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே நட்டுடலாம். நல்ல வெயில் மொட்டை மாடியில் இருக்குன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து இப்போ தற்பொழுதைய எடுத்த வீடியோ. இது கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆச்சு இந்த மரங்கள்லாம் நட்டு. ஆரம்ப வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. 1.5 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ இந்த நிலையில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 7 அடிக்கு உயரம் வந்திருக்கு 1.5 வருஷத்தில். ஆனால் அந்த மரங்கள் வந்து நம்மளுக்கு காய் கொடுக்கறதுக்கு வந்து எப்படியும் ஒரு 6 வருஷம் ஆகும். 5லேருந்து 6 வருஷம் ஆகும். நம்ம எப்படி நம்ம வளர்க்குறோம், எப்படி பாதுகாக்கிறோன்னு வச்சு அதை சொல்லலாம். பாருங்கள், ஒரு சின்ன குறிப்பு, நான் வந்து கோவிட்டில் இப்போ ஒரு வெளிநாட்டில் இருக்கிறனால இந்த மரங்களை வந்து வீட்டில் இந்த அளவுக்கு பாதுகாத்து வர்றவங்க வந்து என்னோடய பிள்ளைங்களும் என்னோடய மனைவியும் தான். இந்த நேரத்தில் அதையும் நான் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ அதனால் இந்த மரங்கள்லாம் வந்து அப்படியே வச்சுருக்கேன். நான் போயிட்டு தான் திரும்ப வீட்டுக்கு போயிட்டு தான் அந்த மரங்கள்லாம் வந்து கோயிலோ இல்லை ஒரு பொது இடங்கள்லையோ நடுறதுக்கு நான் ஆசைப்பட்றேன். அதைப்படி நான் செய்யணும்னு விருப்பப்படுறேன் கண்டிப்பாக. அடுத்து என் வேலை மொதல் வேலையாக அதாக தான் இருக்கும். ஆரம்ப காலகட்டத்திலேருந்து நான் இந்த தொகுப்பாக ஒரு எடுத்திருந்த இந்த வீடியோக்கள் எல்லாமே இதெல்லாம் மொத்தமாக சேகரித்து வச்சு இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ப்ரெசன்டேஷன் மாதிரி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். என்னோடய சேனலில் பாருங்கள், நிறையா பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் அப்பப்போ அந்த Rajrudraksha சேனலில் அப்பப்போ அந்த மாதிரி ருத்ராட்சை பற்றி ஒரு வீடியோ போடுறேன். அதே நேரத்தில் மற்ற மற்ற மரங்களோ அரிய செடிகளோ இதை பற்றி கூட நான் அடிக்கடி வீடியோ போட்டிருக்கேன். அதில் நீங்கள் அதையும் போய் பார்க்கலாம். ருத்ராட்ச மரங்களை வந்து பார்க்குறதுல வந்து நம்மளுக்கு இவ்வளோ சந்தோஷமான விஷயமா இருக்கும். நான் சுத்தமாக அந்த அளவுக்கு என்னால் வர வைக்க முடியுமான்னு நான் எதிர்பார்க்காத விஷயம் இது. இதெல்லாம் 6லேருந்து 7 அடி இருக்குங்க இந்த மரங்கள்லாம் இப்போதைக்கு. இதில் நிறைய பேர் புக்கிங் பண்ணி வச்சதும் இந்த இதில் இருக்குது. சிலர் வந்து ஆர்டர் பண்ணி இன்னும் எடுத்துகிட்டு போக முடியாமல் வச்சுருக்காங்க. இது இங்கேயே இருக்குது. அவங்களுக்கும் சேர்த்து இந்த மரங்கள் இப்போ நான் காட்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.